எல்லாம் இங்கிலீஷ்லேயே தான் வருவாங்க. ஹாய் ஹாய் சொல்லுங்கப்பா. எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
முடி அழகா இருக்கு. ஈரமா இருக்குங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, ஓகேவா? நீங்க எங்க வேலை செய்யறேன்னு சொன்னீங்க, மறந்துட்டீங்க. இந்த டீ காஃபி குடிக்கிற பழக்கம். குட் மார்னிங், குட் மார்னிங் சொல்லுங்கப்பா. லைக் ஓகேவா? Thank you. My name Vennila, ஓகேவா? My name Vennila. Dubai, Dubai ஞாபகம் இருக்கு, ஓகேங்களா? My name வெண்ணிலா, ஓகேவா? இன்ஸ்டாலேயே வீடியோ போடுறோம் பாருங்க, ஓகேங்களா? யூடியூப்லேயும் நம்ம ஷார்ட் வீடியோ போடுறோம் பாருங்க, ஓகேவா? இன்ஸ்டாலேயே சேம் ஐடி, ஓகேங்களா? I love you வா. Hi hi. Like and subscriber பண்ணிக்கோங்கப்பா, ஓகேவா? ஓகே வெண்ணிலா சொல்லுங்கப்பா. யார் இது? நீங்கள் எந்த ஊர் அக்காவா? I'm Chennai, ஓகேங்களா? சென்னையில் ஆவடியில் இருக்க. ஹலோ சொல்லுங்கப்பா, சொல்லுங்க. பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனை டச் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? பண்ணாதவங்க பண்ணிக்கோங்கப்பா. ஃப்ரீ ஹேர்ல ரொம்ப பதிலே சொல்லவில்லையா? அதான் ஹலோன்னு சொன்னேனேங்க. Hi hi. நம்ம இன்ஸ்டாலேயே வீடியோ போடுறோம், ஓகேங்களா? இன்ஸ்டாலேயே வீடியோ போடுறோம், யூடியூப்லேயே ஷார்ட் வீடியோ போடுறோம், ஓகேவா? இன்ஸ்டாலே சேம் ஐடி. ஹாய் செல்லம், hi hi. Okay my ID same எவனா ஐடி? I love you சொல்லணுமா? நீங்கள் சொல்லுங்க, நான் சொல்லக்கூடாது, சரியா? நீங்கள் சொல்லுங்கப்பா, நான் சொல்லக்கூடாது. எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தாருன்னா நடிப்பார். ஹேர் சூப்பரா? Thank you. Hair இன்னும் காயவில்லை, ஓகேவா? ஈரமாக இருக்குப்பா.
தயவு செஞ்சு யாரும் பேட் கமெண்ட் போடாதீங்க, சரிங்களா? நான் புதூர்ல இருந்து பேசுறீங்களா? புதூரா? Okay okay. டாக்டரா நீங்க? ஹாய் அக்கா, ஹாய் ஹாய் அக்கா. சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கப்பா, ஓகேவா? லைக் அண்ட் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேவா? நீங்க எந்த ஊரா? நான் சென்னையில் ஆவடியில் இருக்கேன், ஓகேங்களா? சென்னையில் ஆவடியில் இருக்கேன். சென்னை ஆவடி, ஓகேவா? ஓகே ஓகேவா? Thank you. ஈரோடா? ஈரோடுலேருந்து பேசுறீங்களா? Okay okay. நிறைய பேர் ஹேர் வந்து டோப்பா முடி கேட்குறீங்கப்பா. டோப்பா முடியல, ஒரிஜினல், ஓகேவா? நான் மதுரையா? சொல்லுங்கப்பா. மதுரை. லைக் அண்ட் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இன்ஸ்டாலே இருக்கோம் சேம் ஐடி, ஓகேவா? ஹேர் வந்து ஈரமாக இருக்குது, ஓகேங்களா? அதனால வந்து வாரி விட்டா காஞ்சிரும். அதனால அப்படி பண்ணுறேன், சரிங்களா? ஏடா காலையில வந்துடுவீங்களாடா இந்த மாதிரி கமெண்ட் போட? உங்கள் வீட்டு பொம்பளைங்க என்ன போடுறாங்களோ அதெல்லாம் பார்த்துட்டு தான் வருவீங்களா? அறிவே கிடையாது உங்களுக்கு. காலையில இப்படிலாம் கமெண்ட் பண்ணுவாங்களா? அட எருமை. அஜித் குமார், என்னது இது? ஆ, கொஞ்சம் கூட மேனஸ் இல்லையா உங்களுக்குலாம்? என்ன பசங்க நீங்க? காலையில பேட் கமெண்ட் போடாதீங்கன்னு சொல்றப்ப எதை பேசணுமோ அதை பேசுங்க, சரிங்களா? கமெண்ட் போடுறன்ற பேர்ல கடுப்பேத்தாதீங்க. போடு என்றால் என்ன? என்னது போடு என்றால் என்ன? வணக்கம் சகோதரி, எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹாய். இன்னும் சாப்பிடலப்பா, ஓகேவா? நலமாக இருக்கிறேன், ஓகேங்களா? டேய் லூசு பயலே, எவன்டா அவன் காலையிலே கடுப்பேத்துது? நீயே சொல்ற, நீயே பதில் கேட்ட நான் என்ன சொல்றது? என்ன அது போடு? உன்னதான் ரெண்டு போடணும், சரியா? காலையிலே எங்கேருந்துடா கிளம்பி வரீங்க?
கமெண்ட் பேர்ல கடுப்பேத்திட்டு. ஏன் இன்னும் சாப்பிடலாமா இருக்கீங்க? லேட் ஆகும்பா, ஓகேங்களா? நம்ம 10 மணி 11 மணி ஆகும். உன்ன மாதிரி எனக்கு அழகான மனைவி வேணுமா? கடவுள்கிட்ட தாங்க கேட்கணும், சரிங்களா? கடவுள்கிட்ட தான் கேட்கணும். லைக் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்கப்பா, ஓகேவா? நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கப்பா. பிளவுஸ் தெரிகிறது. கரெக்டாக தான்ப்பா இருக்கு, சரிங்களா? கரெக்டாக தான் இருக்கு. அப்போ மதியம் எப்போ சாப்பிடுவீங்களா? மதிய சாப்பாடுலாம் சாப்பிடவே மாட்டேன், ஓகேங்களா? அப்படியே சாப்பிட்டு தூங்கிடுவேன். அதோடு ஈவினிங் தான் எழுந்திருப்பேன். அழகு என்பது உருவத்தில் இல்லை, உள்ளத்தில் என்பதுதான். அப்படிங்களா? Thank you. Like போட்டுக்கோங்கப்பா. லைக் லைக் போடுங்கப்பா. லைக் அண்ட் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ். Hair super by like பண்ணிட்டீங்களா? நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்களா? வேலைக்கெல்லாம் போகலங்க, ஹவுஸ் ஒய்ஃபுங்க, ஓகேவா? எனக்கு 2 குட்டி பாப்பா இருக்காங்க, அவங்கள பார்த்துக்கணும். 2 பேருக்கும் ஃபீவர் வேறு, கஷ்டமாக இருக்குது. நீங்கள் எந்த ஊரா? நான் சென்னையில் ஆவடியில் இருக்கேன், சரிங்களா? சென்னையில் ஆவடியில் இருக்கேன். நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணிக்கோங்கப்பா, ஓகேவா? என்னது இது? என்னதுப்பா பயப்படுத்துகிற மாதிரியே போடுற நீ? என்ன வேணும் உனக்கு? ஏ தேவடியா பையா, காய வாய கலராம. ஏன்டா பேட் கமெண்ட் போடுறீங்க? நல்ல வாயிலேருந்து நல்ல வார்த்தையே வராதா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு காலையில்? காலையில் டிஃபன் தாங்க, ஓகேங்களா? காலையில் டிஃபன். என்ன மேட்ச் படிக்கல? நல்ல கமெண்ட்டை படிப்பேன், சரிங்களா? பேட் கமெண்ட் போட்டிங்கன்னா எனக்கு கோவம் வந்துடும், திட்டிடுவேன் அப்புறம். ஏன்டா பேட் கமெண்ட் போடுறீங்க காலையிலேயே?
இது என்ன சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்காரு. நீங்க எந்த ஊர்? நான் சென்னையில தாங்க இருக்கேன். எத்தனை வாட்டிங்க சொல்றது? ஒவ்வொருத்துக்கும் ஒரு ஒரு வாட்டியா? குட் மார்னிங் மேடம், லைக் போட்டிங்களா? Thank. பக்கத்தில் இருக்க ஹார்ட் பட்டனை டச் பண்ணிக்கோங்கப்பா, ஓகேவா? நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க ஹார்ட் பட்டனை டச் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. என்னது? உங்கள் பசங்களுக்கு உடம்பு சரியில்லை சொன்னீங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரேன். நான் நைட்டு தாங்க கூட்டிகிட்டு போனேன், சரிங்களா? மறுபடியும் ஈவினிங் தான் போகணும். இந்த டாக்டரை பார்க்குறது ஈவினிங் தான் போகணும், ஓகேங்களா? நேற்று போனால் இன்றைக்கும் ஈவினிங் போகணும். இப்போதான் வந்தேன், அதான் கேட்டீங்களா? சாரியில் செம்ம அழகா. பணம் கூட என்னது பணம் கொடு? ஏய், காலையில் பேட் கமெண்ட்லாம் போடாதீங்களா டேய். எங்கேருந்துடா வரீங்க? ஹாய் வேற வெரி நைஸா, thank you. Hi Vennila, சொல்லுங்கப்பா. உங்கள் வயசு என்ன? நான் கேட்டு என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க. சாரியில் நல்லா இருக்கீங்க, thank you aunty. செம்மையில இருக்கீங்க. இல்லை இல்லை மேடம், நான் குவைத். சொல்லுங்க குவைத் சார். Hi hi. இன்ஸ்டாலே இருக்கோம், சேம் ஐடி, ஓகேங்களா? நம்ம இன்ஸ்டாலே வீடியோ போடுறோம், சேம் ஐடி. ஏதாவது பண்ணால் உருகி உருகி பேசுங்க. என்னப்பா சொல்றீங்க? ஓ அப்படியா? உனக்கு எப்படி தோணுதோ அப்படி வச்சுக்கோ. நீ தினமும் இதே மாதிரி தான் பண்ணுவ, சரியா? நீ வேணும்னே என்னை கலாய்க்க தான் வருவ. சார் என்ன ஸ்கூல் படிக்கிறாரோ?
இனிய காலை வணக்கம் சொல்லுங்கப்பா. இனிய காலை வணக்கம். கொண்டை போடவா? காலையிலேயே வேற எவன்டாவா? காலையிலே வேற வேலை இல்லையா? அட லூசு, வீடியோ போடுற எனக்கு லைவ் போடுறதாண்டா வேலை. உனக்கு வேலை இருக்கா? அறிவாளி பேரை பாரு, அறிவாளி ஐடி. எனக்கு வீடியோ போடுற வேலை இருக்குது. ஷார்ட் வீடியோ போடுறேன், லைவ் வீடியோ போடுறேன், எல்லா வீடியோ போடுறேன். கமெண்ட் போட உனக்கு வேலை இருக்குல்ல, அந்த மாதிரி தான் நான் வீடியோ போடுறேன், சரியா? வாயை மூடிக்கிட்டு போ. காலையிலே வந்துட்டான். உடை அலங்காரம் மிக அருமையா, thanks. Hi hi, நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன்ப்பா, ஓகேவா? இனிய காலை வணக்கம். வணக்கம். கொண்டை போடுங்க அக்கா. Hi hi. என் ஹேர் ஈரமாக இருக்குது சரிங்களா? அதனால தான் நான் காய வச்சிட்டு இருக்கேன். இல்லைன்னா எனக்கு தலைவலி எடுத்துக்கோ. கொண்டை போடுங்க அக்கா. முடி ஈரமாக இருக்குங்க உங்களுக்கு. நானே கடுப்பில் இருக்கிறேன், நீங்கள் வேற. நீங்கள் எந்த ஊர்? அவனுக்கு ரொம்ப முக்கியம், உனக்கு தான் ஃபஸ்ட்டு சொல்லணும். சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிடலப்பா, ஓகேவா? ஹாய் ஹாய். போடுங்க அக்காவா. என்னத்த போடுறது? என்ன பண்ணுற? லைவ் போட்டுட்ருக்க தெரியலையா? எது இந்த கோபம்? நீ எந்த ஊர்? கோவமுங்களா? கமெண்ட்ல போடுறாங்க பாருங்க, கடுப்பேத்துறானுங்க. Good morning. லைக்கை போடுங்கப்பா, லைக்கை போடுங்க. அப்படியா? அடங், நல்லா வந்துரும்டா. தங்கத்தில் வாங்கி உங்கள் வீட்டில் மாட்டு, சரியா? நாங்கள் கவரிங் போட்டிருக்கோம் தான். உன்ன மாதிரி நான் இங்கே பிடுங்கிட்டு போக மாட்டாங்களே, அதனால தான் கவரிங் போட்டிருக்கோம், சரியா? புறம்போக்கு காலையில் கமெண்ட் போடுறாங்க தேவடியா.
சரி, என்னாச்சு லாவண்யாவா? யாருப்பா லாவண்யா? இதுங்க எங்கேருந்து தான் வருதுங்க தெரியல. கொண்டை போடு, சண்டை போடு. என்னங்க இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கீங்களாமா? சொல்றதுக்கு வரீங்களா இல்லை கோபுரத்துக்கு வரீங்களா? ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லை, சரிங்களா? ராணி கிசா. ஐயோ. கண்ணன், மிஸ்டர் கண்ணன், யாரை லாவண்யான்றீங்க? லாவண்யா இங்கே யாருமே இல்லையே. சூர்யா, இவ்வளோ அழகா இருக்கீங்களாவா? நான் எங்கேப்பா அழகா இருக்கேன்? கோவமா இருக்கேன். அக்கா, தப்பான கமெண்ட் வந்தா அதை நீங்கள் படிச்சுட்டு ரிப்ளை பண்ணாதீங்க அக்கா. அப்படியா? அப்படிதான் பண்ணணும் உங்களை. I love you. என்ன இது?